கடந்த சில மாதங்களாக தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்தது. குறிப்பாக ஏப்ரல் மாதத்தில் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்ட நிலையில் அடுத்தடுத்த மாதத்தில் ஏற்ற இறக்கத்துடன் தங்கம் விலை இருந்தது. குறிப்பாக ஜூலை மாதம் பட்ஜெட் தாக்கலுக்கு பின் பெரிதும் தங்கம் விலை குறைந்தது. 3 நாட்களாக குறைந்த நிலையில் அடுத்த நாளே உயர்ந்தது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 50 உயர்ந்து 6465க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு சவரன் ரூபாய் 400 உயர்ந்து 51,720க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஜூலை 29ஆம் தேதியான இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 50 குறைந்துள்ளது. சவரனுக்கு ரூபாய் 400 குறைந்துள்ளது. அதன்படி ஒரு சவரன் ரூபாய் 51,320ஆக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 6,415க்கு விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரனுக்கு ரூபாய் 54,960ஆகவும் கிராமுக்கு ரூபாய் 6,870ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து ரூபாய் 89.50க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிலோவுக்கு ரூபாய் 89,500க்கும் விற்பனை செய்வது குறிப்பிடத்தக்கது.